இவனு அந்த பார்வையே வந்து படம் பார்க்கும்போது நீங்கள் ஏன்டா இந்து முஸ்லீம் சொல்லிட்டு பார்க்குறீங்க? சினிமாவை சினிமாவை போய் பாருங்க. இவங்களுக்கு அங்கே சிவகார்த்திகேயன் நினச்சிட்டு சிவசிவான்னு நினச்சிட்டு போகிறானுங்க. முகுந்த் வரதராஜன் வந்து பிராமணரா, அதில் காட்டப்பட்டவங்க தான் இஸ்லாமிய தீவிரவாதிகளா? அப்படிலாம் கிடையாது. அங்கே தீவிரவாதிக்கும் ஒரு இராணுவ வீரனுக்கும் நடக்கிற யுத்தம், அவ்வளோதான். அதோட முடிச்சு கையில் போயிட்டே இருக்கணும்.
இல்லை, இப்போ இங்கே என்ன
இந்த பொறுக்கிகள் தான் பீலா பிஸ்மி மாதிரி, இந்த அந்தப்புறம் அந்த மாதிரி இருந்து சினிமாவை வந்து தரம் தாழ்த்தி சினிமாவை சாதி அல்லது மதம் வலைகளை வீழ்த்தணுன்ற அந்த பொறுக்கிகள் தான் இந்த மாதிரியான சிந்தனை வரும். நேஷனல் அவார்டு வர வரைக்கும் போயிட்டு இருக்கிற படத்தை வந்து வேணும்னே அடிக்கிறாங்க. சிவகார்த்திகேயன் மேலே ஒரு வன்மம் இருக்குது. இப்போ இந்த படத்தில் வந்து விஜய் நடிச்சிருந்தா என்ன சொல்லுவீங்க? பீலா பிஸ்மி நாய்க்கு யார் வந்து பிராமணர் மேலே வந்து கோபம் மக்களுக்கு இருக்குன்றது யார் சொன்னது?
ஆ
சார் ப்ளூ சட்டை மாறன் பேசுறான்னா அவன் மனுஷன் லிஸ்ட்லேயே கிடையாது. அஜித் வந்து இவங்க மயிர் கூட மதிக்கிறது கிடையாது. ஒரே ஒரு மயிர் கூட இவனுக்கு சமமாக மதிக்கிறது இல்லை.
ஆ
அப்படி இருக்கும்போது கேட்டால் அதே மாதிரி சூர்யாவும் இப்போ வந்து விட்டாங்க. சூர்யாவும் வந்து கொடுக்கல. ஆனால் இப்போ கங்குவாவை போட்டு அடித்து பேசுகிறானுங்க.
ம் ம்
இப்போதைக்கு இவனுக்கு நம்பி இருக்கிறது ஒன்றே ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த காக்கா கூட்டங்களை மட்டும்தான். அது வந்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மானம் ஈனம் சூடு சொர்ணம் ஒன்று கூட இல்லை விஜய்க்கு.
ம் வணக்கம் சார்.
வணக்கம்.
பங்காளிங்களை பதம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு.
அப்புறம்
ஏங்கிறாங்களாமே, என்ன எங்களை பற்றிலாம் மறந்துட்டாரு, பேசவே மாட்டேங்கிறாரு.
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
ஏன்னா அந்தணன் கூட ஓரளவு நம்ம மனுஷ லிஸ்ட்ல சேர்த்து அந்தணனை கூட நம்ம வந்து சரி ஓகே அப்படியே எடுத்துக்கலாம்.
அந்தப்புறம் அந்தணன் ப்ளீஸ். அந்தப்புறம் அந்தணன் ப்ளீஸ். சரி, அந்தப்புறம் அந்தணன்
அவரை கூட ஒரு மனுஷ லிஸ்ட்ல சேர்த்துக்கலாம்.
மனுஷன் லிஸ்டியா? எப்போ சேர்த்தீங்க நீங்கள்?
இல்லை,
என்ன கேளுங்க சார், நீங்கள் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை என்ன சார் நீங்கள்?
பிஸ்மியை கம்பேர் பண்ணும்போது என்ன அப்படின்னா இவனுங்களுக்குள்ளேயே ஆயிரம் வன்மம் வக்கரம் எல்லாமே இருக்குது.
பீலா பிஸ்மி. ரைட், ஓகே. ம் ம் ம்
இன்னும் சொல்ல போனால் அதையும் தாண்டி இந்த பிஸ்மிங்கிறவனுக்கு அதிகமான மதவெறி உள்ளுக்குள்ள இருக்குது.
ம் ம்
எவ்வளோ பெரிய மதவெறியனா இருந்தா அப்படின்னா அவன் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நுணுக்கமாக கவனிச்சா புரியும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை பத்திரிகையாளங்கிற பேர்ல மேலோட்டமாக பேசுவான்.
ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு இந்த ஆகாயம் தமிழ்ல ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காப்புல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
முழுக்க முழுக்க அவன் மனசுல இருக்க வன்மம் வக்கரம் அதையும் தாண்டி மதவெறி தான் அதிகமாக தெரியுது.
ஆமாம்.
இந்த அமரன் படத்தை பத்தி பேசும்போது அமரன் படம் வந்து முஸ்லீம்களுக்கு முழுக்க முழுக்க எதிரான படம்.
ம் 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 ம்
முஸ்லீம்களை வந்து தீவிரவாதியை கட்டுறதுல இந்த tamil சினிமாக்கு அவ்வளோ ஆர்வம் இருக்கு அப்படின்னு பேசுறாப்புல.
ம் இவன் முதல்ல இதை முடிச்சிடுறேன். இவன் முஸ்லீமாக பார்க்க போனால் அப்படி தான் ஆகும்.
ம் ம் ம்
இந்த படத்தை சார் நமக்கெல்லாம் எந்த அடையாளமாக இருக்கா சார்? இன்றைக்கும் நம்ம நண்பர்கள் இருக்கிறாங்க.
ம் ம்
நம்ம 2 நாளைக்கு முன்னாடி கூட எல்லோரும் ஒன்றா ஹோட்டலுக்கு போனோம்.
ம்
யாருக்கும் அந்த பாகுபாடெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்
இன்னும் சொல்ல போனால் நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா?
ம்
பிஸ்மியை நம்ம வந்து பேசும்போது ஒருத்தர் சொல்கிறாரு, கரெக்டாக செய்கிறீங்க நீங்கள் தான், இது ரொம்ப நாள் இங்கே கமெண்ட்லேயே ஒரு வந்திருப்பார் பாருங்க.
ம்
நீங்கள் நம்மளுடைய கமெண்ட் ரெகுலராக வராரு, அவர் கமெண்ட்லேயே வராரு.
நம்ம நிறைய முஸ்லீம்ஸே கமெண்ட். ம் ம்
அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னை சொல்லிக்க வேண்டியதுதான். இப்படி இவனை அந்த பார்வையே வந்து படம் பார்க்கும்போது நீங்கள் ஏன்டா இந்து முஸ்லீம்னு சொல்லிட்டு பார்க்குறீங்க?
ம் ம் ம்
சினிமாவை சினிமாவை போய் பாருங்கள். இவங்களுக்கு அங்கே சிவகார்த்திகேயன் நினச்சிட்டு சிவசிவான்னு நினச்சிட்டு போகிறானுங்க, புரியுதுங்களா?
ம் ம்
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நான் ஒரே வார்த்தை தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு படத்தையும் நீங்கள் அப்படி பார்க்க ஆரம்பிச்ச விளைவு தான் இன்றைக்கி சாதியில் போய் மாட்டிக்கிச்சு.
ம் ம் ஆமாம்.
சினிமா சாதியில் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா?
ம். சினிமாக்குன்னு சாதி கிடையாது.
ஆமாம், சினிமா இப்போ சாதி ஆயிடுச்சு.
சாதி இவங்க வந்ததுனால சாதி ஆயிடுச்சு.
இவனு தான் பண்ணுறது இதை.
ம்
இவன் எடுத்தான்னா வந்து இயக்குநர்கிட்ட சில குறைகள் இருக்குது சார், இல்லைன்னு சொல்ல சார், இது காலகாலமாக இருக்குது, இன்றைக்கெலாம் இல்லை.
ம் ம் ம்
பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துக்கு பிறகு அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம்
எதுக்கு நான் இப்போது ஒரு விஷயம் நல்லா நீங்கள் உற்று நோக்கணும்னா தெரியும்.
ம்
இந்த படத்தை பொறுத்து நான் இங்கே படத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம சிவகார்த்திகேயன் நினச்சா அமரன் படத்துக்கு வந்துடும்.
ம் ம்
பேரில் டைட்டிலாக சொல்கிறானுங்க, ஏன் பேர் அப்படி வைக்கணும்?
ம் ம்
அப்படி தான் வந்து வரதராஜ முதலியாருடைய அந்த கதையை எடுத்தாங்க.
ம்
அப்புறம் அதுக்கு வந்து நாயகன் பேர் வச்சாங்க.
ம்
அது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு ஒரு படமாக சொல்லிகிட்டே வராங்க.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து முகுந்த் வரதராஜன் வந்து பார்த்தீங்கன்னா பிராமண வகுப்பை சார்ந்தவர், அவர் வந்து அமரன் படம் பேர் வச்சுருக்காங்க.
ம் ம் ம்
இப்படி ஒரு சர்ச்சையை உருவாக்குறாங்க. ஒன்று சாதி இல்லைன்னா மதன்ற மாதிரி இருந்தா அந்த ஏற்கனவே சினிமாவே இங்கே நாசமாகி தானே இருக்குது.
ம் ஆமாம்.
உங்களால் நீங்கள் அதையும் மத கண்ணோட்டத்தோடு பார்க்கணும்.
ம் ம்
இப்போ விஸ்வரூபம் கமல் எடுக்கும் போது அந்த மாதிரி சொன்னாங்க.
ம்
கமல் வந்து யார்? கமல் வந்து பிராமணர்.
ம்
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து படம் வந்து விஸ்வரூபம் படம் வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமிய தீவிரவாதிகள் வந்து இஸ்லாமியர்கள் தான் தீவிரவாதிகள்ன்ற மாதிரி சித்தரிக்கிறாங்க.
துப்பாக்கி எடுக்கும்போது ம்
அந்த மாதிரி. ஸோ இது வந்து எப்படி சொன்னாலும் யார் நடித்தாலும் இப்போ தயாரிப்பாளர்களை கொண்டு வந்துட்டாங்க.
ம் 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 ம்
கமல் வந்து தயாரிக்கிறாரு, அந்த படத்தை தயாரிப்பாளர் இருக்கிறாரு, அதனால் இதில் வந்து இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குது இந்த கருத்து இருக்குன்னு.
ஆனால் இப்போ இந்த கமல் வந்து
நான் பார்த்த வரைக்கும் சார், நான் எந்த கண்ணோட்டத்துலேயும் நம்ம பொதுவான ஒரு கண்ணோட்டத்தில் போய் பார்த்தேன். நான் வந்து சிவகார்த்திகேயன் படம் பார்க்குறது ரொம்ப குறைவு.
ம்
நான் அந்த மாவீரன் படம் பார்த்த கூட பார்த்தீங்கன்னா வந்து மிஷ்கின் வந்து வில்லன்றதுனால தான் போய் பார்த்தேன்.
ம் ம்
ஏன்னா மிஷ்கின் எனக்கு வந்து பிடிக்கும். அதனால் வந்து என்னென்னா அதுக்காக தான் நான் போய் பார்த்தேன். சிவகார்த்திகேயனுக்காக நான் போகல. ஆனால் வந்து படம் பெருசாக போகலைன்னா கூட நான் வந்து யோகி பாபுவோட அந்த காமெடி எனக்கு பிடிச்சிருந்துச்சு, மிஷ்கினோட அந்த வில்லத்தனம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ம் ம்
ஸோ நம்ம படம் பார்க்கும்போது அதில் நடிக்கிற நடிகர்கள் அந்த கதை இதை தான் நம்ம நோக்கி போகிறோம்.
ம் ம்
இதில் இவரை வந்து அப்படி காட்டியிருக்கான், அவரை அப்படி காட்டுறாங்க. இதில் வந்து மத கண்ணோட்டத்தோட சாதி கண்ணோட்டத்தோட போய் பார்த்தீங்கன்னா எந்த படமும் நீங்கள் பார்க்க முடியாது இன்றைக்கி. நீங்கள் ஒரு ஒரு ஹீரோவையும் நீங்கள் வந்து இந்த சாதியை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் உள்ளே போய் உட்காடுறீங்க.
இல்லை, இங்கே இன்னொரு கேள்வி என்ன?
இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மதத்தை கண்ணோட்டத்தை வச்சு உட்காருங்கன்னா நீங்கள் எந்த படமும் பார்க்க முடியாது இன்றைக்கி.
இல்லை, இங்கே இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னா,
இவங்களுக்கு எப்படி இந்த புத்தி வருதுன்னு தெரியல முதல்ல.
அதான் மதவெறின்னு சொல்லிட்டேனே.
அதான் சொல்கிறேன், இது வந்து இப்போ இது கூட சந்தர்ப்பம் தான் நான் சொல்கிறேன்.
ஆ ம்
சிவகார்த்திகேயன் மேலே வன்மத்தை கொட்டணும் ஏதாவது இவங்களுக்கு நோக்கம் அதுதான்.
ம் ம்
அவ்வளோனா புரிஞ்சுக்க முடியாதுங்க. ஏன்னா முட்டாளாங்க.
ஸோ இப்போ வந்து ம்
பீலா பிஸ்மிக்கு என்ன தெரியுங்களா, அவன் ஒரு முடிவு பண்ணிட்டான், எப்படியாவது காசு வரணும். நீங்கள் நல்லா விட்டுங்க, ஒரு அதிகபட்சம் 6 மாதம் அந்த வீடியோக்களை எடுத்து பாருங்கள், தமிழைனோடவே கூட நீங்கள் பாருங்கள்.
ம்
எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயை வந்து அவ்வளோ தாக்கியிருக்கும்.
ம்.
இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு யாரோ இந்த பிஆர்ஓ ஒருத்தர் இருக்கிறாராமே, இந்த ரியாஸ் அகமது, அவர்கிட்ட வந்து அமௌண்ட்டை வாங்கிட்டானுங்க.
ஆமாம். ம்.
பேசி கன்வின்ஸ் பண்ணியாச்சு.
ம்.
கன்வின்ஸ் பண்ண உடனே இப்போ கொட்டுறான் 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 அப்படியே வந்து விஜய் வந்து அப்படியே டாப் கியரில் தூக்கிட்டு போகிறான்.
ம்.
அவ்வளோ எது அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ந்து தள்ளுறான்.
ம்.
ஊருக்கே தெரியும் விஜய்கிட்ட எனக்கு கோல்டு காயின் வாங்கினது.
ஆமாம்.
அதுவும் இந்த சமீபத்தில் இந்த ஊடகங்களை ஒருங்கிணைச்சது ரியாஸ் அகமது, அந்த பிஆர்ஓ சொல்கிறாங்க இல்லையா, நமக்கு பார்த்தது கிடையாது.
ம். ம். ஆ.
அவர் தான் வந்து இந்த ஊடகங்கள்லாம் ஒருங்கிணைக்கும் போது பார்த்தீங்கன்னா இவங்களையும் கூட பேசி கீசி விட்டு இவங்களுக்கு வழக்கமாக தரக்கூடிய அந்த கோல்டு காயின்லாம் வாங்கி கொடுத்தது உங்களுக்கு தெரியும், சரிங்களா?
ஆமாம்.
இப்போ புகழ்ந்து பேச ஆரம்பிச்சாங்க.
ம். ம்.
ஆனால் புகழ்ந்தாலும் என்னென்னு கேட்டிங்கன்னா அடுத்த கட்டம் என்னன்னு கேட்டால் இங்கே வியாபாரம் நடக்கணும்.
ம். ம்.
அடுத்தது என்ன பேசலாம்?
ம்.
அருமையான படம், நல்ல படம், கிளைமேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவ்வளோ உருக்கமான கிளைமேக்ஸு எல்லாம் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அதை வந்து ஏதாவது ஒரு வன்மத்தை கொட்டணும் போது கேட்டால் எடுக்கலாம். என்ன எடுக்கிறான்னு கேட்டால் இது இஸ்லாமியருக்கு எதிரான கருத்து.
ம். ம். ம்.
இந்த கதையை நீங்கள் பார்க்குறதேன்னு கேட்டால் தனிநபர் ஒரு மாவீரனோட தியாகத்தோட ஒப்பிட்டு தான் நீங்கள் இந்த படத்தை பார்க்கணும், அவ்வளோதான்.
இப்போ ம்.
அதை தாண்டி வேறு கண்ணோட்டமே தேவையில்லை.
ம்.
முகுந்த் வரதராஜன் வந்து பிராமணரா, அதில் காட்டப்பட்டவங்க தான் இஸ்லாமிய தீவிரவாதிகளா அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
அங்கே தீவிரவாதிக்கும் ஒரு இராணுவ வீரனுக்கும் நடக்கிற யுத்தம், அவ்வளோதான்.
ம்.
அதோட முடிச்சு போயிட்டே இருக்கணும்.
இல்லை, இப்போ இங்கே என்ன
இந்த பொறுக்கிகள் தான் பீலா பிஸ்மி மாதிரி இந்த அந்தப்புறம் அந்த மாதிரி வந்து சினிமாவை வந்து தரம் தாழ்த்தி சினிமாவை சாதி அல்லது மதம் வலைகளை வீழ்த்தணுன்ற அந்த பொறுக்கிகள் தான் இந்த மாதிரியான சிந்தனை வரும்.
ம்.
நல்லா அழுத்தமாக பதிவு பண்ணுறேன் நான் இதை.
இல்லை இல்லை, இப்போ இங்கே என்ன கேள்வி வருது அப்படின்னா, அன்னபூரணின்னு ஒரு படம் வந்தது, நயன்தாரா நடித்த படம்.
ம் ம்
அந்த படத்தில் அவங்க வந்து ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்த பெண்ணாக வருவாங்க.
ம்
அவங்க ஒரு குக்கிங் ஸ்பெஷலிஸ்ட்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக படிப்பாங்க.
ஆ
அப்போ கிளைமேக்ஸில் என்ன மாதிரி வச்சிருப்பான அந்த டேரக்டரு, ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து பிரியாணி செய்கிறதுக்காக பர்தா போட்டுட்டு வந்து சிக்கன் பிரியாணி செய்வாங்க, அதில் செலக்ட் ஆயிடுவாங்க.
ம் நான் பார்த்துருக்கேன். ஆமாம் ஆமாம். ம்
அப்போது அந்த பிராமண சமுதாயத்தில் உள்ள யாராவது வந்து உங்களுக்கு எதுக்குடா இவ்வளோ மத வெறி வன்ம வெறி அப்படின்னு எங்கேயாவது போராட்டம் நடத்துனாங்களா?
ம் எங்கேயாவது வந்ததா?
எங்கேயாவது நடத்துனாங்களா?
கரெக்ட், கண்டிப்பாக.
இந்த பிஸ்மி வாயன் அதை பற்றி பேசினானா? அது எப்படி நீங்கள் வந்து ஒரு பிராமண பெண்ணை முஸ்லீம் பர்தா போட்டுட்டு சிக்கன் பிரியாணி சமைக்க செய்வீங்க?
அதை பற்றி பேச அது வந்து சாதகமாக இருக்குல்ல.
அதை நீ பேசியிருக்கணும்ல.
அவன் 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 அவங்க பிரியாணி வியாபாரம் ஆகுது இல்லை, அவன் பிரியாணி அங்கே வியாபாரம் ஆகுது இல்லை.
ஆ. ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஆ.
அவன் பிரியாணி அங்கே வந்து வியாபாரம் ஆகுது இல்லை.
அப்ப மட்டும் குளு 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 குளுன்னு இருந்துச்சு.
அதை தான் நான் சொல்றேன். எல்லாத்துக்குமே நான் பார்க்குறேன் சார். நான் இவங்களை கூர்ந்து கவனிக்கிறேன்.
ஆ.
இவங்களை விடுறதா இல்லை இனிமேல். இது சில பேர் கூட வந்து சமரசம் பேசுகிறாங்க.
ம். ம். ம்.
இவங்க இந்த சினிமாவை நெகட்டிவ் விமர்சனம் பண்ணுற வரைக்கும், குறிப்பிட்டு வன்மத்தோடு வந்து நீங்கள் வந்து தாக்கி பேசுகிற வரைக்கும், இந்த சினிமாவை நீங்கள் தாக்குறீங்களா இல்லை நடிகர்களை தாக்குறீங்களா, இவங்களை அவளை லேசாக விட முடியாது.
ம். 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 ம்.
அது நம்ம உயிர் இருக்கிற நான் டிக்ளேர் பண்ணி சொல்கிறேன். நான் நீங்கள் வன்மம் இல்லாமல் நீங்கள் நேர்மையாக உங்கள் நியாயமாக உங்கள் சினிமா விமர்சனம் மாறுற வரைக்கும் நம்ம விட மாட்டோம்.
ம் ம்
அது நீங்கள் மாறுறீங்களோ இல்லையோ, நம்ம அவளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மாறுற வரைக்கும் நம்ம விட மாட்டோம். நல்லா தெரியுது சார், அருமையான படம் சார், நல்ல படம் சார். நம்ம சிவகார்த்திகேயனுக்காக நம்ம இல்லை சார். இதில் என்ன சார் இருக்குது? அவனுக்கு நமக்கு என்ன இருக்குது சார்?
ம் அதையும் சொல்றான் சார், அதையும் சொல்றான்.
அவங்க அப்பாவுதே ஒரு உயிர் தியாகம் தெரியுமா இவங்களுக்கு? நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம சொன்ன வச்சுங்களேன். ஆ
இது எதுக்கு தேவையில்லாம அமரன் படத்தோட சக்சஸ் மீட்ல வந்து சக்சஸ் மீட்லயே ஆடியோ லான்ச்லயே வந்துட்டு இவங்க அப்பா செத்து போன கதையெல்லாம் ஏன் பேசுற?
ம் ஏய் அறிவு கட்டம் அப்புறம்
நீ சிம்பத்தி இதெல்லாம் பேசுறேன்னா உன் படத்துக்கு வந்து சிம்பத்தி எல்லாம் கிரியேட் பண்ணாத, அதெல்லாம் ஓடாது அப்படிங்கிறான்.
இல்லை சார், இது சார் நான் வேணா உங்களுக்கு அனுப்புகிறேன்.
ம்
ஒரு அண்ணன் நக்கீரன் கோபால் அண்ணன் கூட பேசியிருக்கார் ஒரு வீடியோவில்.
ம் ம் ம்
நான் வேணா உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்கள். பல ஆவணங்கள் வந்து அடையாளமாக இருக்குது.
ம்
நீங்கள் இது பாருங்கள், ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் புரிஞ்சுங்க.
ம்
எந்த ஒரு உயிர் தியாகத்தையும் வந்து நீங்கள் அவ்வளோ குறைச்சி அப்படி லெஃப்ட் ஹேண்டில் அப்படி டீல் பண்ணவே முடியாது.
ம்
இந்த சந்தர்ப்பத்தில் அது சொல்ல வேண்டிய அவசியம் இருந்தால் சொல்லலாம், தப்பு இல்லை.
ம் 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 சார், அவர் வந்து சொன்னது காரணம்
அது வந்து தற்பெருமை ஆகாது. அவர் வந்து இருங்க, சிவகார்த்திகேயனுடைய அவங்க அப்பாவுடைய அந்த வரலாறு வந்து ஒரு தியாக வரலாறு, சரிங்களா?
ஆமாம். ம்
அவங்க அப்பா அதே இன்னும் சில பேர் பேரெல்லாம் தப்பாலாம் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அப்பா பேரை தவறாலாம் சொல்லியிருக்காங்க, சரிங்களா?
ம் ம்
ஆனால் அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தாஸ்ன்ற பேர் இருக்குது. அவர் வந்து ஒரு சூப்பரண்டாக இருந்திருக்கார், ஜெயில் சூப்பரண்டாக இருந்திருக்காரு.
ம் திருச்சியில், கோயம்புத்தூர்ல.
ஆமாம், அவர் வந்து அந்த அந்த வரலாறு வந்து அழிக்க முடியாத வரலாறு.
ம்
அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு கொஞ்சம் கூடுதல் தகுதின்னு கூட நம்ம சொல்ல முடியும்.
ஆ
படத்தில் வந்து எங்கேயுமே வந்து அதை பிரதிபலிக்கவே இல்லை. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் தனிப்பட்ட வாழ்க்கையை எங்கேயும் பிரதிபலிக்கிறார்.
ம் ம்
ஆனால் இந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தையாரும் வந்து இந்த மாதிரி ஒரு உயிர் தியாகம் பண்ணதுனால இன்னும் கொஞ்சம் ஒரு இன்வால்மெண்ட் வேணால் அவர் மனசளவில் இருந்திருக்கலாம்.
ம் ம்
ஆனால் முகுந்த் வரதராஜன்ற அந்த ஒரு என்ன சொன்ன அந்த ஒரு மாவீரனுடைய அந்த வாழ்க்கையை அந்த அந்த என்ன சொன்ன அந்த சம்பவங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்தாச்சு.
ம் ம்
அது இயக்குனர் வந்து பாராட்டணும்.
ம்
தயாரிப்பாளர் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வந்து பாராட்டுக்குரியவர் சார். இது எப்படி சார் தவிர்க்க முடியும்? இந்த மாதிரி ஒரு கதையை எடுக்கிறதுக்கு முதல்ல வந்து ஒரு மனசு வேணும்ல. இதுக்கு முன்னாடி எல்லாம் புனையப்பட்ட கதைகள், இராணுவ வீரருடைய வாழ்க்கைகளும் சரி, இந்த யுத்த காலங்கள்லாம் வந்து புனையப்பட்டதாக இருக்கும்.
ம்
இது முழுக்க முழுக்க ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிஜ கதை.
ம்
இது சினிமாவுக்காக சில விஷயங்களை ஆட் பண்ணியிருக்கலாமே தவிர முழுக்க முழுக்க முகுந்த் வரதராஜன் வந்து ஒரு மாவீரனோட உயிர் தியாகத்தை சொல்லக்கூடிய படத்தை வந்து நீங்கள் எப்படி கொச்சப்படுத்துவீங்க?
ம் ம்
நீங்கள் செருப்பால் அடிக்கணும் இவனுங்களை ரெண்டு பேரையுமே.
ம் ம்
நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து உங்களுடைய வன்மத்தை கொட்டுறது தொடர்ச்சியாக அந்த சினிமாவில் தனிப்பட்ட முறையில் வன்மத்தை கொட்டினீங்கன்னா உங்களுக்கு செருப்படி நிச்சயம்.
ம் இப்போ நான் வந்து பிஸ்மிட்ட கேட்குறேன்.
ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நான் பார்க்குறேன் எல்லாருடைய ரசிகர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் உட்பட விஜய் ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள், கமலஹாசன் ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள், எல்லா ரசிகர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா மோத விடுறது தான் இவங்க வேலையாக இருக்குன்ற நான் மீண்டும் மீண்டும் நான் பதிவு பண்ணுறேன்.
ம் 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 ம்
நீங்கள் படத்தை நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணும்போது இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க கேட்டால் அடுத்த கட்டமாக என்ன கேட்டால் மத ரீதியாக கொண்டு வர.
ம் சார், இப்போ இங்கே என்ன ஒரு கேள்வி
நீங்கள் அங்கே சில சொல்லாடல்கள் இருக்குது சார்.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இருக்கிற உண்மை சம்பவம் கேட்டால் அதை நீங்கள் அந்த உண்மை சம்பவமாக நீங்கள் எடுத்துகிட்டு கலந்து போயிடலாம், அவ்வளோதான்.
ம்
இல்லை நீங்கள் சினிமாவாக நீங்கள் நினச்சி கடந்து போயிடுங்க. ரெண்டுத்துல எப்படி வேணா இருங்க. ஆனால் அதை வச்சு நீங்கள் உருட்ட முடியாதுன்ற நான் இங்கே வச்சு நீங்கள் மக்கள்கிட்ட வந்து இப்படி டெஸ்ட் பண்ணி விட்டு சிவகார்த்திகேயன் வந்து இஸ்லாமியருக்கு எதிரானவர், கமல்ஹாசனுக்கு எதிரானவங்க, தொடர்ச்சியாக இதை பண்ண சில பேர் பேச நான் தான் சொல்கிறேன் இல்லை, இங்கே வந்து நீங்கள் இந்த இது வந்து ஒரு புனையப்பட்ட கதையாக இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ நீங்கள் சொல்லலாம் சார் கற்பனையாக நீங்கள் எப்படி சார் இப்படி சொல்லுவீங்க நீங்கள்?
சார் இப்போ இங்கே
இது வந்து ஒரு நிஜ சம்பவத்தின் அடிப்படையில் கேட்டால் அங்கே என்ன நடக்குதோ அந்த என்ன வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாரால கொல்லப்பட்டார்ன்றது எல்லாத்தையும் சொல்லி தான் ஆகணும்.
இப்போ அதான் அந்த கேள்வி வருது. இப்போ வந்து இங்க ஒரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, அப்போ முகுந்த் வரதராஜன் காஷ்மீர்ல தற்கொலை பண்ணிட்டு செத்தாரா? அவரை கொன்னது யாரு? இதுக்கு பிஸ்மியோட விளக்கம் என்ன? அதை சொல்லணும்ல.
எனக்கு என்னன்னா, நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. சிவகார்த்திகேயன் மேல உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு வன்மை இருக்குன்னு வச்சுங்களேன், அவன் வளர்ச்சியை உங்களால் தடுக்க முடியாது. அவன் வேற லெவல் போயிட்டான். நீங்க பேசினாலும் சரி பேசினாலும் சரி, நீங்க நெகட்டிவா பேசினாலும் பாசிட்டிவா பேசினாலும் ஒன்றும் கிடையாது. நீங்க உங்க வயிற்று பொழப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பிச்சை எடுத்தே பிழைக்கலாம் நீங்க, சரிங்களா? இப்போ எனக்கிட்ட பீலா பிஸ்மி வந்து பிச்சை எடுக்கலாம், அந்த புறம் அந்தனை வந்து பிச்சை எடுக்கலாம். இடங்கள் வேணா நீங்கள் இந்த பக்கம் நீ மசூதி பக்கம் போயிடலாம், நீ வேணா அதை சொன்னாலும் கோச்சு பாருங்க இவனுங்க. என்னங்க நீங்கள் சொல்றீங்கன்னு சொல்லி உங்களுக்கு வசதினா நீங்கள் எங்கேயாவது ஒரு பெருமாள் கோயிலில் உட்காந்து பிச்சை எடுங்க, இல்லை இந்த பக்கம் போய் ரெண்டு பேரும் ஒன்றா போய் போய் மசூதி வாசலில் கூட பிச்சை எடுங்க. ஆனால் ஒருத்தனை வந்து அடித்து ஒருத்தனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவனுக்கு இருக்கிற ரசிகர்களை வந்து மடைமாற்றம் பண்ணணும், அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரசிகர்களுக்குள்ள ஒரு மோதல் வரணும், அந்த மோதல் வந்து மத ரீதியாக வரணும், அப்படிலாம் வந்து கங்கணம் கட்டுன்னு பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், இது வந்து உங்களுக்கு தான் நெகட்டிவ் ஆகும். நிச்சயமாக சொல்கிறேன். இது எல்லாமே கூர்ந்து கவனிக்கிறாங்க. இப்போ வந்து இப்போ நம்ம பேச ஆரம்பித்த பிறகு பரவலாக வந்து கேட்டால் இவங்க ரெண்டு பேருடைய பேச்சையும் கூர்ந்து கவனிக்கிறாங்க. அது வந்து சிக்கல், இவங்களுக்கு சிக்கல் இருக்குது. நீங்கள் மத ரீதியாலாம் நீங்கள் சினிமாவை வந்து நீங்கள் வந்து கொண்டு போய் ஏற்கனவே இங்கே சாதியில் மாட்டிகிட்டு இருக்கு. இன்னும் நீங்கள் மதம்லாம் பேசி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது கடந்த காலம். அது இப்போ விஸ்வரூபம் படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படியும், சரிங்களா? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்து வந்தாச்சு. அப்போ எடுத்து விட்டது தான் ஒரு மத ரீதியாக வந்து பேசப்பட்டது உங்களுக்கு தெரியும். வந்து அதில் தான் ஒரு கட்சி மையம்னு ஒரு கட்சி தொடங்குறதுக்கு காரணமே, மக்கள் நீதி மய்யம் கட்சி தொடங்க காரணமே அதுதான், சரிங்களா? இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இப்போது நான் சொல்கிறேன் சார், நான் பார்த்த நீங்கள் வேணா கூட போய் படம் பாருங்கள், சரிங்களா? கிளைமேக்ஸ் காட்சி வரைக்கும் நான் சொல்கிறேன், படம் ஆரம்பிச்சிருந்து சில சினிமா தனங்கள் இருக்குது. ஒரு நிஜ கதையை வந்து அப்படியெல்லாம் கொண்டு வந்துட முடியாது. அதுவும் சாய் பல்லவியுடைய அந்த கேரக்டர் வந்து எக்ஸ்ட்ராடினரி. நேஷ்னல் அவார்டு வரைக்கும் போயிட்டு இருக்கிற படத்தை வந்து வேணும்னே அடிக்கிறானுங்க, வேணும்னே அடிக்கிறானுங்க. திட்டமிட்டுன்னு கேட்டால் வந்து ஒரு மத சாயம் பூசுறானுங்க. இது மதத்தில் அதுக்கும் தொடர்பே கிடையாது. நம்மக்கிட்ட நண்பர்கள் இருக்கிறாங்க சார். அவங்க நான் கேட்க கூட கேட்டேன், நீங்கள் படம் பார்த்துட்டு வந்து எங்கன்னு கேட்டேன், ஒரு சில வசனங்கள் ஒரு சொல்லாடல்கள் இருக்குது, அவ்வளோதான்.
அதுவும் கூட பார்த்தீங்கன்னா வந்து அந்த படத்தோட ஒன்றி போகுது, தனியாக வந்து சொல்லவே இல்லை.
சார் இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த இராணுவத்தில் இருக்கிறவங்க வந்து எப்படி ஜெய் பஜரங்க பள்ளின்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
ம் ம்
அதே பிராமணனான முகுந்த் வரதராஜன் வந்து அந்த காஷ்மீரில் உள்ள மக்களை போய் பார்க்கும்போது மாஷா அல்லா, இன்ஷா அல்லா, குதா கஃபீஸு இப்படிலாம் சொல்லுவார்.
ம் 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 இதுதான், ம்
அங்கேயே நீ கேள்வி கேட்கல, ஒரு பிராமணன் எப்படி மாஷா அல்லா சொல்லலாம் இன்ஷா அல்லா சொல்லலாம்னு ஏன் நீ கேள்வி எழுப்பலை?
ம் ம் ம்
அப்போ அதே ஒரு சந்தர்ப்பம், உனக்கு தேவையாங்கிறத நீ எடுத்துட்டு உனக்கு தேவையில்லாத விடுறது எப்படி?
ம் இல்லை இல்லை, இதுதான் சார். இப்போ நீங்கள் நான் இப்போது அந்த பீலா பிஸ்மியோட அந்த ரிவ்யூ ஃபுல்லாக நீங்கள் எடுத்து பாருங்கள்.
ஆ ம்
மெல்ல மெல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது ரொம்ப கரெக்டாக அப்படியே எடுப்பான்.
ம் சோப்பு மெதுவாக போடும்.
அப்புறம் ஆமாம் ஆமாம் சோப்பு எடுப்பான், அப்படியே இது போட்டு கடைசியாக வன்மத்தை கக்க ஆரம்பிப்பான்.
ஆ ம் ம் ம்
ஒரு 60% போன உடனே, அதுவும் குறிப்பாக அந்த சேனல் குறிப்பிட்டு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அந்த சேனல் வந்து முழுக்க முழுக்க இதுக்காகவே அவனை கூப்பிட்டு வச்சு செய்யுது.
ம் ஆமாம்.
அவன் வாயை கலர்றானுங்க.
ம் ம்
கலர்ன உடனே கேட்டால் அவனு கேட்டால் அந்த வன்மத்தை கொட்டுறான். மற்ற சேனலை வந்து பேச அலோ பண்ணுறதில்ல. அது அவங்களுடைய பின்னணி என்னன்றது தெரியல.
ஆ ம் ம்
முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மத ரீதியான பேச்சுக்கள், இல்லை சாதி ரீதியான பேச்சுக்கள், இல்லை இவங்க வன்மத்தை கொட்டுறதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பதிவு பண்ணுவான்.
ம் ம்
இன்னும் கொஞ்சம் கிண்டுவான் அவனை. நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது சொன்னோன்னே அதை ஆமோதிக்கிற மாதிரி தலையாட்டுவானுங்க. ஏற்கனவே ஒருத்தன் ஆமோதிச்சு தான் ஜெயிலுக்கே போயிட்டான் சவுக்கு சங்கரோட.
ம் ஆ
என்ன அதை ஆமோதிக்கக்கூடாது சார்.
ஆ
நீங்கள் அந்த இடத்துல மறுக்கணும். ஒரு ஆங்கர் பண்ணக்கூடியவன் வந்து என்ன செய்யணும், அந்த இடத்துல மறுக்கணும். சார் இது எப்படி சார் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அப்படி இல்லையே சார் அப்படின்னு நம்ம மறுக்கணும்ல.
ம் புரியுது.
ஆனால் அவன் கூட சேர்ந்து கேட்டால் ஆமாம் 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 அப்படி தான் இருக்குது.
ஆமாம் ஆமான்னு பேசுனா அப்புறம் கோமாக்கு போக வேண்டியது.
ஆமாம் ஆமான்னு பேசி பேசி தான் கோமாக்கு போனது.
ம்
அப்படி தானே வந்து சவுக்கு சங்கர் வந்து போலீஸ் அதிகாரிகளை வந்து தரக்குறைவாக பேசி அது ஆமாம் ஆமான்னு சொன்னதால தான் ஃபெலிக்ஸ் இன்னைக்கு வரைக்கும் ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
ம்
இது சொல்கிறேன் நான்.
ம் புரியுது.
எதுக்கு இந்த நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உண்மையை பேசுங்க, சத்தியத்தை பேசுங்க, இருக்கிற நிஜத்தை பேசுங்க.
ம் ம் ம்
உண்மையிலேயே அந்த படத்தில் வந்து இஸ்லாமியருக்கு எதிரான கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கா, யாரை வேணாலும் போய் பார்க்கட்டும்.
ம் ம்
இதே இஸ்லாமியர்களே போய் பார்க்கட்டும்.
ம்
அப்படிலாம் கிடையாது. வழக்கமாக சொல்லும் போது சில உண்மை சம்பவத்தை எடுக்கும்போது இதே நீங்கள் புனையப்பட்ட கதைனா நீங்கள் சொல்லுங்கள். ஒரு கதையை புனையிறீங்க, அதில் ஏன் சார் இப்படி காட்டுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
ம் ம்
எனக்கு என்னென்னா ரொம்ப வருத்தம்னா, இந்த ஊடகத்தில் பேசக்கூடிய நபர்களே சொல்கிறேன், அவங்க நல்ல தெளிந்த பார்வை இருக்குது. அவங்களே ஒன்று கேட்டால் அந்த மதம்ன்ற அந்த ஒரு வரும்போது அந்த வளையத்தில் நின்றுடுறாங்க. எனக்கு வருத்தமாக இருக்குது. இதே நீங்கள் புனையப்பட்ட கதையாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், இது புனையப்பட்ட கதை அல்ல, ஒரு நிஜ சம்பவம்.
ம் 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 ஆ ம்
அவர் யாரால கொல்லப்பட்டிருக்காரு, அங்கே இருக்கிற வந்து உண்மை நிகழ்வுகளை அவங்க படம் பிடிச்சி காட்டுறாங்க.
ம்
அதை நீங்கள் எப்படி மத கண்ணோட்டத்தோடு பார்ப்பீங்க? அப்போ வன்மம் இருக்குது உங்களுக்கு. வந்து உங்களுக்கு பிரச்சனை என்ன? கமல் மேலே ஒரு வன்மம், சிவகார்த்திகேயன் மேலே ஒரு வன்மம் இருக்குது. இப்போ இந்த படத்தில் வந்து விஜய் நடிச்சிருந்தா என்ன சொல்லுவீங்க? ஏன்னா காயின் வாங்கிட்டீங்க, கோல்டு காயின் வாங்கிட்டீங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா சிவகார்த்திகேயன் காயின் போகல. இப்போ அடுத்து இன்னும் ஒன்று கொஞ்சம் பொறுங்க, உருட்டுவானுங்க பாருங்களேன். கொஞ்ச நாள் போனக்கன்னா படம் தோல்வின்வானுங்க. எது சொல்கிறாங்களா இல்லைன்னு பாருங்க.
ம்
இப்போ கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற படத்தை நீங்கள் உங்களுக்கு தெரியும், நான் கலெக்ஷன் நல்லா போயிட்டுருக்கு.
சொல்ல ஆரம்பிச்சிட்டானுங்க.
ஆமாம், அவ்வளோ வசூல்லாம் கிடையாது அப்படி சொல்ல மாட்டானுங்க.
அவ்வளோ வசூல்லாம் இல்லை, சிவகார்த்திகேயன் ஒரு மாபியா. ம்
கோட்டை கம்பேர் பண்ணும்போது இது வந்து நீங்கள் வருதா இல்லையான்னு பாருங்கள் இந்த டைலாக். இது நீங்கள் கோட்டை கம்பேர் பண்ணும்போது கோட் வந்து இப்போ முதல்ல என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா, லியோலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
ம்
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிலேருந்தே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏருக்கு மாறாக சொல்லிட்டே இருப்பானுங்க. ஜெயிலரோட வந்து லியோ ஒன்றுமே இல்லை.
ம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை வேட்டையனை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து வேட்டையன் வந்து படம் அவுட்டு, கோட் நல்லா போச்சுன்னு இப்படி ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி சொல்லிட்டே வரானுங்க. இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா அடுத்த கட்டம்னு கேட்டால் வந்து அமரன் வந்து படம் வந்து வசூலாகலைங்க, அது வந்து கோட் வந்து நல்லா வசூலாயிருச்சுன்னு பாருங்கள். இப்படி தான் சொல்லிட்டு வரானுங்க.
கோட்டை தயாரிப்பாளரே மறந்துட்டாரு
ஓட்ட தயாரிப்பாளர் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டான், இவன் உருட்டிட்டு இருப்பான்.
இவனு. ஆ அப்புறம் ஒன்று சொல்றாரு, முகுந்த் வரதராஜன் ஏன் படத்துல பிராமணனா காட்டலன்னா மக்களுக்கெல்லாம் பிராமணன் மேல வெறுப்பு இருக்குது.
ஏனுங்க. ம் ம் ம்
அப்ப முகுந்தராஜன் பிராமணனை காட்டினா படம் ஓடாது.
ம்
இப்ப இவனே போன பேட்டில் என்ன சொல்றான், முஸ்லீமை ஏன் தீவிரவாதியா காட்டுறீங்கன்னு சொல்றான்.
ம் ஆமாம் ஆமாம்.
புரியுதா? அப்ப இவனோட இனம்னு வரும்போது கொந்தளிக்கிறான்.
ம் ம் கொந்தளிக்கிற
இவன் எப்படி பிராமண மேல அடுத்த மக்களுக்கு கோவம் இருக்குன்னு வன்மத்தை கக்குறான்.
இவன் எப்படி அதை தான் சொல்கிறான். இவன் இல்லை, நான் என்ன சொன்னேன், இந்த நாய்க்கு யார், இந்த பீலா பிஸ்மி நாய்க்கு யார் வந்து பிராமணர் மேலே வந்து கோபம் மக்களுக்கு இருக்குன்றது யார் சொன்னது?
உனக்கு வந்தா அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
எல்லா சமூகத்தின் மேலே மட்டும் அவங்க வந்து
அதாவது முஸ்லீமை தீவிரவாதியா காட்டுறேன்னு சொல்லும்போது உனக்கு வயிறு எரியுது.
இல்லை. நான் என்ன கேட்குறேன், அந்த அந்தணன் ஒருத்தர் இருக்கிறான்ல, அந்த அவனுக்கு அறிவு இருக்கா இல்லை மானம் ஈனம் சூடு சொல்கிறேன் ஏதாவது இருக்கான்னு?
ஆ ம் ஆ ம் ம் ஆ ம் அவன் எப்படி சொல்லுவான்?
இதுக்கு அவன் என்ன பதில் சொல்கிறான்? அவன் சொல்லணும். இது அவனை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். பேர் அந்தணன் வச்சிருக்கான்ல, பேரை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் அவனை. இதே டைலாக் அவனை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
அவன் பேச மாட்டான்.
பிராமணர்கள் மேலே வந்து வந்து மக்களுக்கு கோபம் இருக்குன்னு.
ம்
இங்கே யார் மேலேயும் யாருக்கும் கோபமே கிடையாது.
ம் ம்
இவனுக்கு எச்சதனம் பண்ணுறதுக்கு இப்படி சொல்லிக்க வேண்டியது தான். பிராமணர்கள் மீது மக்களுக்கு கோபம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஏன் அப்போ நான் கேட்குறேன், நீங்கள் பேரை வந்து வைக்கலனா கூட கொஞ்சம் தெரியாதா? முகுந்த் வரதராஜன் யாரும் தெரியாதா?
ம் ம்
இதை வந்து சாதி கண்ணோட்டத்தோட மத கண்ணோட்டத்தோட பார்க்குறதே உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து
இல்லை, இங்க என்ன கேள்னா, ஓ மதத்தை தீவிரவாதியா காட்டுறாங்க, அப்போ உனக்கு எரியுது.
வன்மையாக கண்டிக்க தகுந்தது. அது எரியுது.
நீ வந்து அடுத்த பிராமண மதத்தை
இவன் இன்னொரு சாதியை வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிராமணர்கள் மீது ஒட்டுமொத்த இப்போ இந்த கஸ்தூரி செருப்படி வாங்குறது அதனால தான்.
ஆ ம்
ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை வந்து நீங்கள் வந்து நான் வந்து இப்போ இந்த கதையை எடுத்து விட்டா நம்புவாங்கல்ல. இப்போ கஸ்தூரி சம்பவத்துக்கு போது இதை பேசுகிறான், பிராமணர்கள் மீது கோபம் இருக்குது.
ஆ ம் ம்
இங்கே யார் மேலேயும் எந்த கோபமும் கிடையாது.
ம் ம்
இங்கே எல்லாருக்கும் ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் பிராமணர் நீங்கள் இழிவாக பேசினால் கூட அதுக்கான கோபத்தை வந்து பொதுமக்களே வந்து பிரதிபலிப்பாங்க.
ம் ம் அதாவது
இங்கே தெலுங்கர்கள் இப்போ கஸ்தூரி தெலுங்கர்னு சொன்னால் ஒட்டுமொத்தமாக இறங்கிட்டாங்கல்ல.
ம்
இப்போ எதிர்ப்பு குரல் கொடுக்குறோம் தெலுங்கரா?
ம் இப்போ
இப்போ நான் எதிர்ப்பு குரல் கொடுக்குறேன், நான் தெலுங்கரா?
பிஸ்மி வந்து ஒரு கருத்தை சொல்றான் அப்படின்னா பிஸ்மி மேலதான் கோவப்படுவாங்க.
ம் ஆமாம்.
பிஸ்மி முஸ்லீம்ங்கிறதுனால முஸ்லீம் மக்கள் மேல கோவப்பட மாட்டாங்க.
அப்படி ஒரு நினைப்பு இருக்குது இந்த பைத்தியத்துக்கு, பைத்தியக்காரத்தனமானது.
இந்த மாதிரி பைத்தியகாரத்தனமா பேசுறது இவனோட ஆ ம்
இங்கே இப்போ நான் கேட்குறேனே, இப்போ நீங்கள் ஒரு சரி எடுங்க. இவன் இந்த பீலா பிஸ்மியை நான் என்னையே சொல்லுங்கள். இப்போ இந்த பீலா பிஸ்மி அவ்வளோ கழுவி ஊற்றுறான்ல, நீங்கள் அந்த கமெண்ட்ல எடுத்து பாருங்க.
ம் நிறைய முஸ்லீம்ஸே அதை சப்போர்ட்
நிறைய முஸ்லீம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் நீங்கள் கழுவி ஊற்றுறது கரெக்ட்னா இன்னும் ஊற்றுங்கன்னேன்றானுங்க. ஏன்னா அவ்வளோ கோபம் இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா இவன் வந்து அந்த மதன்ற அந்த கோட்பாட்டே நின்னது கிடையாது. இன்னொன்று சொல்கிறேன் சார், ஒரு சேனல் நடத்துகிறவர் வந்து அந்த தம்பி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சேனல் நடத்துகிறார். அவர் வந்து மத ரீதியாக வந்து நம்ம அந்த பார்வை நமக்கு இல்லை, ஆனால் வந்து அவர் வந்து ஒரு முஸ்லீம், ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்துகிறாரு. அவர் என்கிட்டயும் கூப்பிட்டுருக்காரு, நானும் நேர்காணல்லாம் கொடுத்துருக்கேன். சரிங்களா? நான் குறிப்பிட்டு சொல்ல, அவர் வந்து அந்த சேனல் வந்து ஓனர் கிடையாது, பட் அவர் இன்சார்ஜ் வச்சு இவன் அவங்ககிட்ட போய் பேசுகிறான். அவன் சொல்கிறான் எல்லார்ட்டையும் வந்து கூட நான் சப்போர்ட் பண்ணுங்கண்ணே, ஹெல்ப் பண்ணுங்கண்ணேன்னு சொல்கிறான்னு வச்சுங்களேன். நம்மக்கிட்ட சொன்ன மாதிரி தான் அவன்கிட்ட சொல்லுவாங்க. அங்கேயும் 10 காசு குறைக்கிறது கிடையாது. 15 நிமிஷத்துக்கு 4000 ரூபா. 15 நிமிஷம் 4000 ரூபா. அது கூட 5000 வாங்கியிருந்தாங்க. இப்போ நம்மளால் ஒரு 1000 ரூபா குறைஞ்சிருக்கு. ஏன்னா வேறு வழி இல்லாமல் குறைக்கிறானுங்க. ஏன்னா வந்து வியூஸ் போக மாட்டேங்குது, சேனலில் கூப்பிட்றதில்ல. முன்னாடி வந்து டைட் ஷெடியூலாக இருக்கும், இப்போ ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா டைட் குறையுது. என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து சில பேர் கூப்பிட்றதே அவாய்ட் பண்ணுறான். ஏன்னா இவங்க வந்து பேசக்கூடியது எல்லா ரசிகர்களும் அடிக்கிறீங்க, எனக்கு கேட்டால் சேனல் போக மாட்டேங்குது, இல்லை ஸ்ட்ரைக் அடிக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அதனால இப்போ வந்து கேட்டால் ரேட்டை குறைச்சிட்டானுங்க. ஆனால் நீ சொல்கிறல்ல அதே வந்து முஸ்லீம்ன்ற அந்த பற்று உனக்கு இருந்ததுன்னா நீ என்ன பண்ணணும்? சரி தம்பி, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்டா, நீ எடுறா 2 வீடியோ எடுத்துக்கடா, நீ 2000 ரூபா போடுறா நீ அப்படி சொல்லணும்ல. ஆனால் அதெல்லாம் சொல்கிறதில்ல. கூப்பிட்டாலே சில நேரத்தில் போகிறதில்ல. அப்புறம் என்ன இருக்குது உனக்கு பற்று? நாம் எந்த அடையாளம் இல்லாமல் இருக்கிறோம் சார். நீங்கள் tamil தனியாக தமிழன் ஒரு அடையாளம், தெலுங்குன்னு ஒரு அடையாளம், மத ரீதியாக அடையாளம், ஜாதி ரீதியாக அடையாளம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ கஸ்தூரி பேசணுன்னே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை எதிர்த்து பேசணும், கண்டித்து பேசணும்ல. இப்போ இவங்களை பேச சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமாம்,
இவனுக்கு பேச மாட்டானுங்க. ஏன்னா இவங்க வந்து இவங்க தொழில் உங்களுக்கு தெரியும்ல. இவனுக்கு தேவையெல்லாம் என்னன்னு கேட்டினா இந்த 4 நடிகர், பெரிய நடிகருடைய ரசிகர்கள் டார்கெட், அவங்கள முட்டை விடுறது. அப்போ தான் வியூஸ் போகும்.
ஆமாம், சார்.
அப்படி தான் போயிட்டு இருக்கு
வந்து ப்ளூ சட்டை மாறன் வந்து அமரன் விமர்சனத்தின் போது சிவகார்த்திகேயனை பர்சனலாக அட்டாக் பண்ணார். என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த இமானோட மனைவி கூட இருக்கிற கனெக்ஷனை வச்சு ஒரு கொச்சையான ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அந்த கேள்வியை பிஸ்மிட்ட கேட்கும்போது கண்ணிய குறைவா யாரையும் பேசக்கூடாது.
யார் இவர் சொல்றாரு?
இவர் சொல்றாரு.
பீலா பிஸ்மி. கண்ணிய குறைவா. Very good. இவனுங்களாம் எவ்வளோ கொட்டினானுங்க தெரியுமா?
இதே பிஸ்மி அந்தணனும் சிவகார்த்திகேயன் இமான் மேட்டர்ல என்னென்ன பேசினானுங்க அப்படின்னு தெரியும்.
நான் தான் பக்கத்துல ஸ்டூல் போட்டு உட்காந்துருந்தேன்னு சொன்னான் சார் இவன். யாரு? பீலா பிஸ்மி.
அதையும் தாண்டி விஜய்க்கு ஈசிஆர்ல வீடு வாங்கி கொடுத்தா த்ரிஷாக்குன்னு சொன்னார்.
ஆமா, மறக்கவே முடியாது.
அது இன்னைக்கு மறுக்கல, இவனுங்க எப்படி கண்ணியத்தை
அவனுக்கு மானம் இல்லை. யாருக்கு? விஜய்க்கு மானம் இல்லைன்ற நான்.
இவனுங்களுக்கு எப்படி கண்ணிய?
அவன் வந்து விஜய்க்கு வந்து மானம் இருந்ததுன்னா என்னடா நம்ம இப்படி சொல்லிட்டானேன்னு சொல்லிட்டு மறுபடியும் கோல்டு காயின் கொடுத்து அனுப்புவானா இவனுங்கிட்ட கட்சியை ப்ரொமோட் பண்றதுக்கு.
புரியுது.
அந்த மாதிரி நபருக்கு அவனுக்கு மானம் இல்லைன்ற நான். யாருக்கு? விஜய்க்கு மானம் இல்லைன்றேன். விஜய்க்கு மானம் தானக்கா எப்படி சார் கொடுப்பா? இப்போ ரஜினி கொடுக்கறது இல்லை, வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையில போட்டு அடி என்ன அடிச்சானுங்க.
அஜித் மதிக்கிறதே இல்லை.
ஆமாம், அஜித் வந்து இவங்க மயிர் கூட மதிக்கிறது கிடையாது, ஒரே ஒரு மயிர் கூட இவனுக்கு சமமாக மதிக்கிறது இல்லை.
ஆ.
அப்படி இருக்கும்போது கேட்டால் அதே மாதிரி சூர்யாவும் இப்போ வந்து விட்டாங்க, சூர்யாவும் வந்து கொடுக்கல. ஆனால் இப்போ கங்குவாவை போட்டு அடித்து பேசுகிறானுங்க.
ம். ம்.
இப்போதைக்கு இவனுக்கு நம்பி இருக்கிறது ஒன்றே ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த காக்கா கூட்டங்களை மட்டும்தான். அது வந்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மானம் ஈனம் சூடு சொன்ன ஒன்று கூட இல்லை விஜய்க்கு.
ம். ம்.
இல்லைன்னா இவனுக்கு போய் மறுபடியும் கோல்டு காயின் கொடுத்து அனுப்புவானா?
ம்.
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசிட்டு இருக்கிறானுங்க. இப்போ சிவகார்த்திகேயன் கொடுக்கல, உடனே நான் கேட்டேன்னா அந்த பழைய கதையை எடுக்கிறானுங்க.
ம். ம். ம்.
எல்லாத்தையும் கடந்து போயிடுச்சு சார். இதெல்லாம் ஒரு காலத்தால் நடந்தது, அது நடந்ததா உண்மையா இல்லையான்னு கூட தெரியாது.
ம். ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டது.
ம்.
இமானே இப்போ போயிட்டார், சைலண்டாக போயிட்டார். இப்போ இவனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் நான்.
ம்.
கேட்குறது தான், இப்போ பீலா பிஸ்மிக்கு என்ன பிரச்சனை?
ம். ம்.
இவன் முதல்ல இவன் மனைவியோட வாழ்ந்தவனா இவன் பேசலாமா?
ம். கரெக்டு.
அசிங்கமாயிரும்.
ம்.
இவன் கதையெல்லாம் தனிப்பட்ட கதையை பேசக்கூடாதுன்னு நானும் பல்ல கடிச்சிட்டு இருக்கிறேன்.
ம்.
தப்பு அதெல்லாம்.
சார் கஸ்தூரியை.
நீ உன்னை பேசணும்னா இவன் வந்து எடுத்து பேசணும்னா நம்ம தேவையில்லாமல் பல விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது.
ம்.
அதெல்லாம் இவன் கேட்டால் தனிப்பட்ட வாழ்க்கை நீ வந்து சினிமா விமர்சனம் பண்ணு, அதை விட்டுட்டு அவன் சார் ப்ளூ சட்டை மாறன் பேசுறான்னா அவன் மனுஷன் லிஸ்ட்லேயே கிடையாது சார்.
ம்.
அவன்லாம் ஒரு மனுஷன் லிஸ்ட்லேயே கிடையாது.
புரியுது.
என்னமோ அவன் வந்து பார்த்தா அவனுக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு என்ன கேட்டால் அவன் வந்து முன்ன மாதிரி ரிவ்யூ போகிறதில்ல. அவன் தக்க வச்சுக்கிறதுக்கு கேட்டால் உடனே சிவகார்த்தியோட கதை எடுக்கிறானுங்க.
ம். ம்.
நான் என்ன சொன்னா ஒரு காலகட்டத்தில் பேசப்பட்டதா அது கடந்த வச்சு இப்போ நீ படத்தை பற்றி பேசு, இந்த படம் இந்த சிவகார்த்திகேயன் நடிப்பு சரியில்லைன்னு சொல்லு.
ம். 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 இது கஸ்தூரியை பற்றி பேசும்போது, கஸ்தூரியை பற்றி பேசுறதெல்லாம் நான் வந்து அருவருப்பாக நினைக்கிறேன், ரொம்ப கேவலமாக இருக்குது இவர் சொல்கிறாரு.
ம் ஆ யார் இவரு? இந்த பஸ்ஸில் வந்து நெஞ்சில் இடிக்க சொன்னால் ஒரு 2 அடி கீழே இறங்கி இடிச்சார்ல.
ம். ஆமாம், அது அடுத்த ஒரு வார்த்தை சொல்கிறாரு, கஸ்தூரியை பற்றிலாம் பேசி என் தரத்தை நான் தாழ்த்தி கொள்ள விரும்பலை அப்படிங்கிறாரு.
ஆ ஆ அடேங்கப்பா அடேங்கப்பா, ரெண்டுமே பாவம்.
ஆ.
இந்த விஷயம் கஸ்தூரிக்கு தெரியுமா?
ம்.
இந்த விஷயம் கஸ்தூரிக்கு தெரியுமா?
தெரிஞ்சா அப்புறம் அதுக்கு தனியாக பூஜை நடக்குதான் இல்லை இந்த மாதிரி.
ஆமாம் சார். இவனை பொறுத்த வரைக்கும், பீலா பிஸ்மியை பொறுத்த வரைக்கும் பேண்ட் சட்டை போட்ட கஸ்தூரி, அவ்வளோதான் ஒரே வார்த்தை.
ம். ம்.
எது இதுக்கு மேலே வார்த்தையே கிடையாது.
அவ்வளோ, இதுக்கு மேலே வேற
பேண்ட் சட்டை போட்ட கஸ்தூரி, அவ்வளோதான்.
ம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.